யதார்த்தமா டிவியே போட மாட்டேன். ஏன்னா இருக்கிற சேனல் பூரா புழுகுனி சேனல், அதனால டிவியே போட மாட்டேன். திடீர்னு ஒரு உருவம் அப்படி வந்து இந்த ஆட்சியில் நடக்கிறதை எந்த கொம்பனாலும் ஆக குறை சொல்லிவிட முடியுமா? ஓ, இவர் தான் மாநில முதல்வரா, இவ அப்பப்ப டிவியில தான் வருவாரு அப்படின்னு சொல்லி என்னத்தை நினைச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு? இந்த ஆட்சியில என்ன குறை கண்டுபிடிக்க முடியுமா எந்த கொம்பனாலும்னு? ஒரு கொம்பனும் வேண்டாம், உலகம்பட்டி சிவராமன் நான் சொல்றேன் உன் ஆட்சியில எம்பிட்டு குறை இருக்குன்னு சொல்லி. என்னத்துல இல்ல ஊழல், என்ன அந்த ஆட்சியில குறை கண்டுபிடிக்க முடியாது சொல்லுங்க பாப்போம். உனா யூடியூப்ல வந்து உட்காந்துருக்க முடியாது. செந்தில் பாலாஜியை கைது பண்ண முடியுமா? நீ தானே மூதேவி 16ல அங்கே போய் கரூர்ல நின்றுக்கிட்டு ஊழல் பெருச்சாலி அப்படின்னு பேசுனது யார்? நாங்களா? ஏ, முதல்ல போய் உங்க கண்ணு முன்னாடி கண்ணாடியில பாத்துக்காங்கடா, நீங்க தானான்னு சந்தேகமா இருந்தா. அன்னைக்கு ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு பேசுறது, என்னைக்கு ஒண்ணு பேசுறது. இங்க பாரு, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், இது விதி. தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். என் மக்கள் பணத்தை, என்னின் மண்ணின் வளத்தை, என் மக்களின் நலத்தை திருடுகிற அத்தனை திருட்டு நாய்களும் ஒரு நாள் பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு 26க்கு பிறகு எங்கடா போவோம்னு கடற்கரை ஊரம் கப்பலுக்கு பிடிச்சு தாங்கிக்கிட்டு விமானத்து எல்லா இடத்துலையும் நாம் தமிழ் கட்சி செக்யூரிட்டி இருக்கும். பெட்டியோட வர்றவன் எவனா இருந்தாலும் தூக்கு கொண்டையே ஆபீஸ் ரூம்ல உள்ள போடு, ஆவணத்தை எடு. மக்களுக்கு வரி போட்டு நலத்திட்டம் செய்யறதில்ல, இவங்கள்ட்ட புடுங்கித்தான் நலத்திட்டம் செய்யறது. ஒரு நாள் பார்த்தங்க, நான் பெருமைப்படுகிறேன். என்ன சொல்லி பெருமைப்படுறாருன்னு பார்த்தா, காலையில பால்வாடி பிள்ளைகளுக்கு, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு காலை உணவு இட்லியும் பொங்கலும் போடுறாராம். அதை சொல்லி அவர் பெருமைப்படுகிறார். முத்துவேலு கருணாநிதி மகனாகிய மு.க. ஸ்டாலின் இந்த ஒரு திட்டத்திற்காக நான் பெருமைப்படுகிறேன். ஐயோ ஐயோ, என் பெரும்பாட்டன் காமராசர் மத்தியான சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுக்க முடியாம பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று அந்த நல்ல நோக்கத்திலே அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். என்ன அன்பு மக்களே, இந்த ஸ்டாலின் அப்போ 60 வருஷமா ஆள்றாங்களா இந்த திராவிடம்? 60 வருஷத்துல காலையில நம்ம பிள்ளைங்க சாப்பிடாம போற அளவுக்கு தான் இவங்க வளர்ச்சி இருக்கு. இந்த நாட்டோட வளர்ச்சி இவங்க இட்லி கொடுத்தா தான் நம்ம பிள்ளைய சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துல படிக்க முடியுங்கிற நிலைமையில இருக்குது. நீ என்னத்தை வளர்ச்சி அடைஞ்சிட்ட? உடனே அறிவிப்பு, ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்களில் பாத்ரூம் வசதி இல்லை, கட்டடம் இடிகிற நிலைமைக்கு இருக்கிறது, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கிறது. முன்னாள் மாணவர்கள் எல்லாம் ஏதாவது பணம் கொடுத்து கல்வி மேம்பாட்டுக்கு உதவி செய்வீர்களே. ஏ கர்மம் முடிச்ச கர்மாதிகளா, 50 பேர் 300 கோடி 400 கோடின்னு வச்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட்டை போக பண்ண தெரிகிறீங்களே, அந்த காசெல்லாம் கொண்டாந்து அந்த திட்டத்தில் போட்டான்னு நான் கேட்குறேன். முன்னாள் மாணவர்கள் கொடுக்குறது இருக்கட்டும், முன்னாள் எம்பி எல்லாம் கொடுத்தானே, இந்நாள் எம்எல்ஏக்கெல்லாம் கொடுத்தானே, ஏன் உன் கட்சி மாவட்ட செயலாளர் கொடுத்தானே? ஏன் மண் விற்கிற, மலை விற்கிற, காடு விற்கிற, கனிம வளம் விற்கிற, நெல் விற்கிற, அத்தனையும் விற்கிற உங்க ஆளுக கொடுத்தானே? அது என்ன முன்னாள் மாணவர்கள்? நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் இந்த மண்ணின் மீது அக்கறை கொண்ட, தன் ஊரின் மீது அக்கறை கொண்ட, தன் மக்கள் மீது, தன் வாரிசுகள் மீது, தன் பிள்ளைகள் மீது அக்கறை கொண்ட அனைத்து அன்னை தம்பியும் ஒவ்வொரு பள்ளிக்கும் தத்தெடுத்து செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஊர் ஊருக்கு நோட்டு புக்கு கொடுக்குறான், ஊர் ஊருக்கு கணினி கொடுக்குறான், ஊர் ஊருக்கு அனைத்தும் கொடுக்குறான். நீ ஒன்றும் ஆணியே பிடுங்க வேண்டாம். நீ இட்லி போட்டதுலேயே இன்னும் 2-3 மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை லட்சம் ரூபா ஊழல் நடந்திருக்குது காலை உணவுக்குன்னு. எனக்கு அது வேற பயமா இருக்குது, பக்கு பக்குன்னு இருக்குது. இவன் பூரா இந்தோனேசியாவில் பருப்பு இறக்குறான், மலேசியாவில் பாமாயில் இறக்குறான், எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணியே தர்றதுக்கு எதுக்குடா அரசாங்கம், எதுக்குடா நாடு? உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு தான்டா நாடு, கட்டமைப்பு, எம்பி, எம்எல்ஏ, அரசாங்கம், அதிகாரி எல்லா இளமும் இறக்குமதி பண்றதை எங்களுக்கு ஏண்டாந்து விற்கிறதுக்கு ஏண்டா? அதுக்கு நாங்கள் வெளியே போய் வாங்கிக்குவோம்டா. களவாணி பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கத்தி சாக முடியல. நீ நினச்சிக்கிட்டு இருக்க எங்களை ஏதோ தண்ணிக்குள்ள கொண்டு போய் அமுக்குற பந்து மாதிரி ஒரு நாள் டம்முன்னு வெடிச்சு செதறும். அன்னைக்கு வந்து அன்னைக்கு நீ பக்கத்தில் பையன் நெசையாக வந்துடுவ. உங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவாக தான் இருந்தோம் ஒரு காலத்தில். லிஸ்ட் இருக்கு, எவன் திருடி இருக்கிற, எவன் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கியிருக்கிற, எவன் என்ன பண்ணியிருக்கிற, ஒரு மூட்டை பேப்பர் சேர்த்து வச்சிருக்கிறேன். என்னன்னாலும் எந்தெந்த திருட்டு செஞ்சிருக்கான்னு. சிவராமன் செத்து போயிட்டாலும் கூட என் மயன் அரசேந்திர சோழன்ட்ட இதை பூரா படிச்சுட்டு இவனை தூக்குடான்னு சொல்லுவேன். உன் வாழ்நாள் பிறவி கடன் இதுடானுமே. இந்த மண்ணை காக்கணும், மக்களை காக்கணும், நீரை காக்கணும், நிலத்தை காக்கணும், வளத்தை காக்கணும்டா. அது நாம் தமிழராய் நின்று செத்தாலும் சாகணும்டா. ஒரு 2-3 மாசமா எனக்கு கொஞ்சம் அச்சம். என்ன அப்படின்னா, 2-3 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் மாட்டு கோமையம் என் விவசாயத்துக்கு நிறைய தேவைப்படும். நான் 5 ரூபா கொடுத்தேன்னா லிட்டரு வாங்குவேன். ஆனா திடீர்னு பார்த்தா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கொடுத்தாலும் மாட்டு கோமையம் கிடைக்கல. அப்பதான் எனக்கு மண்டையில ஏறிச்சு, ஒருவேளை பாஜக வளர்ந்துகிட்டு இருக்குதோ அப்படின்னு. ஒருவேளை வளர வாய்ப்பு இருக்கு, வளர வாய்ப்பு இருக்குது. மாட்டு கோமையம் 10 ரூபாய்க்கு போயிருச்சு லிட்டரு கண்டிப்பா. அப்பதான் முடிவு பண்ணேன், ஆத்தி பெரிய சிக்கலுக்குள்ள போய்கிட்டு இருக்கு இந்த நாடு, பாஜக மறுபடி வளருதே அப்படின்னு. என் பகுதி மக்களுக்கெல்லாம், என்னோட குரூப்ல என்னோட சேர்ந்து விவசாயம் பண்ற எல்லாருக்கும், தயவு செய்து பாதையில உன் பசுமாடை கட்டிடாத. பாஜக நாட்டில் வளரதான் பசுமாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒன்றும் பட்டியில கட்டு, இல்லாட்டி வீட்டுக்குள்ள கட்டு. நல்லா தெரிஞ்சுக்க, பசுமாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்க செய்தித்தாளை எடுத்து பாருங்களேன், ஆடு காணலையா பாஜக நிர்வாகி, மாடு காணலையா பாஜக நிர்வாகி, கண்ணுக்குட்டி காணலையா பாஜக நிர்வாகி, பைக்கு காணலையா பாஜக நிர்வாகி. எம்எல்ஏ வேணா வழக்கு போடு, எல்லாத்துக்கும் பேப்பர் கட் பண்ணி வச்சிருக்கேன். எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதியில எந்தெந்த இடத்துல அத்தனையும் திருடு போயிருக்குதுன்னு. களவாணி திருட்டு பயலுக, சி கரும. ஆடு மாடை களவாண்டு திங்கிறதெல்லாம் வாழலாமா? ஒரு கயிறு பத்தாது. என் ஆத்தாள் அப்பனா ஆட்டுக்கு தலை வெட்டி மாட்டுக்கு புல்லு வெட்டி வைக்க போட்டு வளர்த்து வைப்பேன். நீ பையன் வந்து வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்து ராத்திரியோட ராத்திரா பிடிச்சிக்கிட்டு போயிடுவேன். நிறைய ஊர்ல அதுவும் சிங்கம்நாரி மக்கள் நீங்கள் உஷாரா இருக்கணும். நம் சிங்கம்நாரியிலே வளர்க்கிற மாடுகள் எதையும் கட்டுவதில்லை, அந்தந்த பகுதியிலே சும்மா விட்டுடுறோம். எதுக்கும் ஒரு முறை உங்க மாடுகளை கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். ஏனால் இங்கே பிஜேபி வளர்கிறதாம்.
அன்பு மக்களுக்கு அன்பான வேண்டுகோள் இயற்கை விவசாயி சிவராமனுடையது. நாடு எந்த நிலவுக்கு போய்கிட்டு இருக்குது? மூதேவி இருக்கிற 1-2 விமானத்தையும் வித்து தொலைச்சிட்ட. அந்த விமானம் யார்கிட்ட இருந்து வாங்கினது? ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு இருந்து, டாட்டாவுக்கிட்ட இருந்து. அதை திருப்பி இந்தியாவுக்கிட்ட இருந்து அவர்கிட்டே விற்கிறது. அன்னைக்கே சொன்னோம், டீ விற்கிறாரு டீ விற்கிறாருன்னு சொன்னியே, ஏ டீ விற்கிறவனுக்கு விற்கிறத தவிர வேற எதுவும் தெரியாதுடா அப்படின்னு எந்த பையன் கேட்ட? தமிழ்நாட்டில் நீ திமுகவை நம்பியே வீணா போயிட்ட, மொட்டையா போயிட்டான்னு தான் சொல்ல முடியும். 39 எம்பி செத்து போயிட்டீங்களா? இல்ல சுடுகாட்டுல உங்களெல்லாம் வச்சு புதைச்சுட்டாங்களா? நீ பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டுக்காண்டி பேசினது என்ன? தமிழ்நாட்டுக்காண்டி நீ பாராளுமன்றத்தில் பேசினது என்ன? வருஷம் பூரா டெல்லி கேண்டீன்ல 2 கோடி ரூபாய்க்கு மிச்சம் தின்னு இருக்காங்க, 4 கோடி ரூபாய்க்கு டீ குடிச்சிருக்காங்க, டிஷ்யூ பேப்பர் 50,000க்கு தின்னு இருக்காங்க. நாட்டோட பணம் தமிழ்நாடு இங்க இருந்து போயிருக்குது. எதுக்கு நீங்க போறீங்க? திமுகவுக்கு நீ ஓட்டு போட்டு எதுக்கு எம்பி அனுப்புறீங்க? முன்னாடி அனுப்புன 2-3 பேரை எதிர்கட்சி எம்பியும் ஆளுங்கட்சி எம்பியும் உட்காந்து பேனு பார்த்தாங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கொடுமை இருக்குது. பேனு பார்க்கறதுக்கும் சீவுறதுக்கும் அலங்காரம் பண்றதுக்கும் மறுபடியும் சிங்கம்புணரி மக்கள் உங்க கார்த்தி சிதம்பரம் ஜமீன்தாரு அவருக்கே ஓட்டு போட்டு அனுப்புவியா? சீரியலை தவிர அவருக்கு என்ன தெரியும்? இந்த நாட்டோட நிலைமை என்ன போய்கிட்டு இருக்கு? பைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தவர் ப சிதம்பரம், அவரோட மகன் இந்த சிங்கம்புணரி பகுதிக்கும் எம்பி. என் அன்பு மக்களே, இந்த நாட்டை சுத்தி சிங்கம்புணரியை சுத்தி கருவக்காடு மண்டை விட்டதோட 60 ஆண்டு கால திமுக வரலாறு ஏதாவது சொல்றா பார்ப்போம். என் காமராஜர் இருக்கும் பொழுது கடலை ஏத்துமதியில சிங்கம்புணரி ஒன்றியம் நம்பர் 1டா. சிங்கம்புணரி ஒன்றியம் கடலை ஏத்துமதியில நம்பர் 1, பருத்தி ஏத்துமதியில நம்பர் 1. நீ என்ன வச்சிருக்கிற? கருவக்காடை மண்டை விட்டுட்டு கருவை இலையெல்லாம் பிடிங்கி கருவெண்ணத்தையெல்லாம் பிடிங்கி இந்த பைச்சாப்பிக்காரன் சோறாக்கி கொடுப்பேன், நீ தின்னுட்டு திரி. மறுபடியும் வந்து இல்ல திமுக காரன் உனக்கு கருவை காட்டெல்லாம் அழிச்சு கருவை காட்டெல்லாம் அப்படியே தின்னு. உலகத்திலே திருடன்னு தெரிஞ்சு திருட்டு பயல்களுக்கே திருப்ப திருப்ப ஓட்ட போட்டுருக்க. நீ எப்படிப்பா திருடன்னு சொல்ல முடியும்? அவங்க திருடுனதை நீ பாத்தியா? உனக்கு என்ன இருக்குது திருடன்னு சொல்ல திமுக அதிகாரம் அப்படின்னு நீ கேட்ப. நீ கேட்காட்டியும் திமுக காரனுக்கு நெஞ்சில ஓடும். உனக்கு விளக்கம் சொல்றேன். ஓ ஊர்ல 300 ரூபா மேனி 50 ஓட்டுக்கு காசு கொடுக்குறான்னு வையி, 50 மூட்டுக்கு 50 ஓட்டுக்கு காசு கொடுக்குறான்னு வையி. அதுல தேர்தல் வந்தோடனே முட்டுச்சந்து பாலம், கோயில் வீடு, அந்த பொதுக்கூடம் இதெல்லாம் உட்காந்து கரவேட்டி எட்டுன ஒரு 10-15 பேர் 4 கலர்ல மைக் பேனா வாங்கிக்குவேன்.
பச்சை இங்கு இது நம்ம கட்சி, சிகப்பு இங்கு இது வெளியூர்ல இருக்கிறது, மஞ்ச இங்கு ஓட்டு போட இங்க வந்துருவேன். இவன் வெளிநாட்டில் இருக்கவன், இவன் எதிர்கட்சியில் இருக்கவன். 300 ஓட்டுல எத்தனை ஓட்டு கழியுது? மூவஞ்ச 15. இப்ப மாப்பிள்ள அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, கன்ஃபார்மா இவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான், அவனுக்கு காசு எதுக்கு கொடுக்குற? உனக்கு வர வேண்டிய காசு 500 ரூபாயில 200 ரூபாய எடுத்துக்கிட்டு 300 ரூபாய எடுக்கிறது தான் திருடங்கிறேன், திருட்டு பயங்கிறேன். வேற ஒன்றும் இந்த நாட்டையெல்லாம் ஒன்றும் திருடல. என்னத்தை திருடி இருக்குது திமுக? எதையாவது திருடி இருக்குன்னு ஆதாரமா நிரூபிக்க முடியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி தேனிக்கு போனோம்னா வெறும் மலையா இருந்துச்சு, இப்ப வெறும் குழியா இருக்குது. என்னத்தை திருடி இருக்குது திமுக? யாராவது திருடுன்னு சொல்ல முடியுமா? முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, பரம்பு மலை வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கிழக்கு பகுதியிலே தொடங்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்க முடியுமா திமுக திருடி இருக்குதுன்னு? இல்ல திருடுறதுக்கு துணை போயிருக்குன்னு பேசியிருக்க முடியுமா? இந்த பிரான்மலை அடிவாரத்திலே பெருச்சாலிகள் மாதிரி நோண்டிக்கிட்டு இருக்கானையா. என்னமோ உன் வீட்டுக்குள்ள வந்து பொட்டியை உடைச்சு அதுல இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு போனாதான் திருட்டா? இப்போ ஒரு திட்டம் கொண்டாந்துருக்காங்க. என்ன திட்டம்னா, எப்படி கலைஞர் மேம்பாட்டு திட்டமா? பட்டக்குன்னு எனக்கு தோணுச்சு, ஆத்தி இது களவாணிகள் மேம்பாட்டு திட்டமாச்சே, இதில் ஏதாவது ஊழல் நடக்குமே, இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு. விவசாயிகளுக்கு இவர்கள் நலம் செய்து விடுவதற்காக, விவசாயிகள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி விடுவதற்காக, விவசாயிகள் கடனிலிருந்து மீள்வதற்காக விவசாய கருவிகளை கொடுப்பதுதான் கலைஞர் களவாணிகள் களவாணி திட்டம். அந்த திட்டத்தில் கடப்பார கம்பி, மம்மட்டி, களக்கொத்தி. ஏன்டா உலகத்துல தகரத்துல யாராவது களக்கொத்தி அடிப்பானாடா? டேய், அதை வாங்க போறதுக்கு யாராவது செலக்ட் பண்ணி போயிருப்பியல்ல, கம்பெனிக்கு அட்வான்ஸ் கொடுக்க, கமிஷன் கொடுக்க. எந்த ஊர்லயாவது தகரத்துல களவட்டி அடிச்சு வெட்ட முடியுமாடா? கடப்பார கம்பி கொடுக்குறாயா? கல்லு காலு தூக்கணும்னா கடப்பார கம்பி எஸ் வடிவத்தில் வருதியா? ஸ்கேல் வடிவத்திலாயா கடப்பார கம்பி பார்த்துருப்ப? ஆனா இந்த திருடர்கள் கொடுக்குற கடப்பார கம்பி எஸ் வடிவத்தில் வரும். ஒரு நாள் சாந்து தட்டுல நீ வந்து பாத்தீங்கன்னா மண்ணல் இருப்ப, கல்லல் இருப்ப, குப்பையில் இருப்ப, என்ன வேணாலும் அள்ளிருப்ப நீ வாங்கின சந்து தட்டுல. ஆனா இந்த சாந்து தட்டுல தண்ணி அள்ளுனான்னு வை, கீழே பொத்துக்கிட்டு ஊத்தும். உலகத்திலேயே சாந்து தட்டு தரமான சாந்து தட்டு கொடுத்ததுதான். ஆனா எனக்கு பிடிச்சது ஒரே ஒரு பொருள். எப்படின்னு கேட்டுக்கா, மம்மாட்டி, கொலா மம்மாட்டி, கருவக்கட்டை பூணு போட்டு கொடுத்துருக்கான். இந்த பூணு, இந்த மம்மாட்டி நான் இல்லை, இன்னும் 50,000 வருடத்துக்கு அப்புறமும் இந்த பூமி அழிந்து அதை தோண்டி பார்க்கும் பொழுது அந்த மம்மாட்டி மட்டும் இருக்கும். ஏன்னா அது தேயவே தேயாது.
அவ்வளவு தரமான மம்மாட்டி. ஏ உங்களெல்லாம் அந்த திட்டக்குழுவுக்கு போட்டு அனுப்புறது யாரா? ஏய் நீங்களாம் மம்மாட்டி பிடிச்சி வெட்டிருக்கீங்களா இல்லையா? ஏன்டா எங்க நாட்டு பணத்தை திருடுறிய? இதுக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு? ஒருவருக்கு 1600 ரூபா. அது வாங்கினது 3040 ரூபா. நமக்கு மானியமாக 1600 ரூபா போக மிச்சத்தை கட்டி வாங்கிக்காவான். எதுலையுமே விற்கல. ஏன்னா போய் களவட்டியை எடுத்து இப்படி இப்படி ஆட்டினோம்னா தகரம் தானே மேலாக்க வருது. எவன் வாங்குவேன்? பணம் பாலா போய் அப்படியே கிடந்துச்சு. உடனே அந்த பொருள்களை கொடுத்த கம்பெனி எம்எல்ஏவுக்கு அந்த துறை சார்ந்த மினிஸ்டருக்கு போற வேண்டிய கமிஷன் போகல. ஏன்னா இங்க பொருள் வித்தா தானே கமிஷன் அனுப்ப முடியும். பொருளே விற்காம இங்க கிடக்குது. உடனே மினிஸ்டர் ஒரு ஆர்டர் போடுறாரு, எல்லா அலுவலகத்திலும் போய் ரைடு பண்ணுங்க, என்ன காரணம்னு கண்டுபிடிங்க அப்படின்னு. அதிகாரி பூரா சொல்றாங்க, ஐயா தரம் இல்லாத பொருளை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஒழுங்கா வித்து கொடுக்கணும்னா உன்னை எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி போட சொல்லியிருக்காரு. இதுவா அவங்க ஆட்சி? இதுவா அவங்க சாட்சி?